இந்தியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை மீனவர்களை விடுதலை செய்வதற்கு இந்திய அரசாங்கம் விருப்பம் தெரிவித்துள்ளது. பருத்தித்துறைக்கு வடக்கே உள்ள கடற்பரப்பில் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்ட பத்து மீனவர்களும் இதில் அடங்குகின்றனர். இந்திய கடலோர காவல் பிரிவினரால் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் பத்து பேரும் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைய இலங்கை மீனவர்கள் பத்து பேரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தமிழகத்தில் உள்ள எமது செய்தியாளர் தெரிவித்தார். இலங்கையிலும் இந்தியாவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்வதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகராலய அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக மீன்பிடித்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர கூறியுள்ளார். அதற்கமைய இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள எண்பத்து ஐந்து இந்திய மீனவர்களும் இந்தியாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பத்தொன்பது இலங்கை மீனவர்களும் விடுதலை செய்யப்பட உள்ளனர். தமிழக மீனவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்ன கூறினார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் குழு ஒன்று விசாரணைகளை நடத்தி வருவதாக கடற்படை பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமிந்த வலாகுழுகே கூறினார். இந்த குழுவினர் இரண்டு வாரங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று வவுனியாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட யாழ் இந்திய துணை தூதுவர் ஏ நடராஜனிடமும் இது குறித்து நாம் வினவினோம்.
இந்திய இலங்கை மீன பிரச்ச மீனவர் பிரச்சனை என்று வரும்பொழுது இந்தியா இலங்கை அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு வடமாகாண சபை இவைகள் முடிந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளை கூடிய சீக்கிரம் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் முயற்சிகள் கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிடும்.
கடந்த திங்கட்கிழமை இரவு கச்சத்தீவிற்கு அருகே உள்ள கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் சிலர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த பிரிட்சோ என்ற மீனவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் மற்றொரு தமிழக மீனவர் காயமடைந்தார். இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கி பிரயோகம் காரணமாகவே தமது மீனவர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டி தமிழகம் முழுவதும் உள்ள மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த தமது மீனவரின் உடலை ஏற்க மறுப்பு தெரிவித்து தங்கச்சி மடத்தில் மூன்றாவது நாளாகவும் மீனவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை தமிழக மீனவர் மீது நடத்தப்பட்டுள்ள துப்பாக்கி சூட்டில் பெறப்பட்டுள்ள ரவையை வைத்து அது இலங்கை கடற்படையினர் நடத்திய தாக்குதலா என்பதை கண்டறிய முடியும் எனவும் இந்திய கடலோர காவல் பிரிவின் உயரதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்க வேண்டும் என திராவிட முன்னேற்றக் கழக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜுக்கு இன்று அனுப்பியுள்ள கடிதத்தில் ஸ்டாலின் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
எவ்வாறாயினும் இந்திய மீனவர்கள் சிலரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டினை இலங்கை கடற்படை முற்றாக நிராகரித்துள்ளது. எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கடற்படை தளபதியின் பூரண அனுமதியின்றி கடற்படை படகுகளில் கடமையில் இருக்கும் படையினரால் வேறு தரப்பினர் அல்லது படகுகள் மீது துப்பாக்கி சூடு நடத்த முடியாது என இலங்கை கடற்படை விடுத்துள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே மீனவர்களின் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் இலங்கை அரசாங்கம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் மனிதாபிமான நடைமுறையை பின்பற்றுவதாக வெளிவிவகார அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி பிரயோகத்துடன் இலங்கை கடற்படையினருக்கு தொடர்பில்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் இந்திய அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் செய்மதி தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி விசாரணை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சு குறிப்பிடுகிறது.